அஃபிஷியல் நாங்கள் எல்லாத்துலையும் எங்கள் எம்பி சார்ந்து எல்லா எம்பிஸையும் நாங்கள் கூட்டிட்டு போகும் பொழுது நம்முடைய நம்ம நாடாளுமன்ற குழு தலைவர் நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் தான் கூட்டிகிட்டே போகிறாங்க. நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு எம்பிஸும் ரெப்ரசென்ட் பண்ணி என் கூட ஒரு பத்து பேர் நாங்கள் போகிறாங்கன்னு நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் என்இபிக்கு ஒத்துக்கோங்களேன், என்இபியில் இருக்க மும்மொழி கொள்கைக்கு ஒத்துக்கோங்க, it's matter of second, within half an hour உங்கள் பணத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்ன அர்த்தம் அது? ஆக நாங்கள் அவ்வளோ ஹம்பிளாக அப்ரோச் பண்ணுறோம். நாங்கள் செஞ்ச பெர்ஃபார்மன்ஸ் பற்றி எடுத்து நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் அப்போ பேசும்போதே மாண்புமிகு இப்போ யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் சொல்லும்போது நானே I'm from non Hindi state, நானே ஒரியாலேருந்து தான் வந்திருக்கேன், அப்போ நானே சொல்கிறேன் இல்லை அப்படிங்கும் பொழுது நான் சொன்னேன், சார் எங்களுடைய ஸ்டேட்டோடைய சென்டிமெண்ட்னு ஒன்று இருக்குது. பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இருமொழி கொள்கை எப்படி நாம் கொண்டு வந்ததுலேருந்தே இருக்கின்றது. இது நாங்கள் எதாவது பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல. இன்றைக்கி நாங்கள் வந்து த்ரூ அவுட் the world நாங்கள் போய் எங்களுடைய பிள்ளைங்க வந்து இன்றைக்கி வந்து அச்சீவ் பண்ணுறாங்க. Through out the through out India போய் எங்கள் பிள்ளைங்க போய் பல்வேறு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன் போய் சேர்ந்துருக்காங்க. அது நிஃப்டா இருந்தாலும் சரி, ஐஐடியா இருந்தாலும் சரி, நிஃப்டமா இருந்தாலும் சரி, லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களுக்கு ஜேஇனா என்னன்னு சொல்லி கொடுக்குறோம், கிளாட்னா என்னன்னு சொல்லி தரோம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பிள்ளைங்க போய் சேர்க்குற அளவுக்கு நாங்கள் போகும்பொழுது தயவுசெய்து அதை கம்பேர் பண்ணி பாருங்க. அஃபிஷியல் நாங்கள் எல்லாத்துலையும் எங்கள் எம்பி சார்ந்து எல்லா எம்பிஸையும் நாங்கள் கூட்டிட்டு போகும் பொழுது நம்முடைய நம்ம நாடாளுமன்ற குழு தலைவர் நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் தான் கூட்டிகிட்டே போகிறாங்க. நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு எம்பிஸும் ரெப்ரசென்ட் பண்ணி என் கூட ஒரு பத்து பேர் நாங்கள் போகிறாங்கன்னு நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் என்இபிக்கு ஒத்துக்கோங்களேன், என்இபியில் இருக்க மும்மொழி கொள்கைக்கு ஒத்துக்கோங்க, it's matter of second, within half an hour உங்கள் பணத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்ன அர்த்தம் அது? ஆக நாங்கள் அவ்வளோ ஹம்பிளாக அப்ரோச் பண்ணுறோம். நாங்கள் செஞ்ச பெர்ஃபார்மன்ஸ் பற்றி எடுத்து நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் அப்போ பேசும்போதே மாண்புமிகு இப்போ யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் சொல்லும்போது நானே I'm from non Hindi state, நானே ஒரியாலேருந்து தான் வந்திருக்கேன், அப்போ நானே சொல்கிறேன் இல்லை அப்படிங்கும் பொழுது நான் சொன்னேன், சார் எங்களுடைய ஸ்டேட்டோடைய சென்டிமெண்ட்னு ஒன்று இருக்குது. பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இருமொழி கொள்கை எப்படி நாம் கொண்டு வந்ததுலேருந்தே இருக்கின்றது. இது நாங்கள் எதாவது பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல. இன்றைக்கி நாங்கள் வந்து த்ரூ அவுட் the world நாங்கள் போய் எங்களுடைய பிள்ளைங்க வந்து இன்றைக்கி வந்து அச்சீவ் பண்ணுறாங்க. Through out the through out India போய் எங்கள் பிள்ளைங்க போய் பல்வேறு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன் போய் சேர்ந்துருக்காங்க. அது நிஃப்டா இருந்தாலும் சரி, ஐஐடியா இருந்தாலும் சரி, நிஃப்டமா இருந்தாலும் சரி, லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களுக்கு ஜேஇனா என்னன்னு சொல்லி கொடுக்குறோம், கிளாட்னா என்னன்னு சொல்லி தரோம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பிள்ளைங்க போய் சேர்க்குற அளவுக்கு நாங்கள் போகும்பொழுது தயவுசெய்து அதை கம்பேர் பண்ணி பாருங்க.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தமிழகத்திற்கான கல்வி நிதியை அரை மணி நேரத்தில் விடுவிக்கப்படும் என்று மத்திய அரசு குறிப்பிடுவதாக அமைச்சர் Anbil Mahesh பொய்யாமொழி குற்றம் சாட்டியிருக்கிறார். அவர் செய்தியாளர்கள் சந்தித்த காட்சிகளை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வேல்முருகன் இணைகிறார். வேல்முருகன், விவரங்கள்.
மத்திய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதாப்பிடம் நேரடியாக பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பல முறை தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய அந்த நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் வைக்கக்கூடிய பிரதான கருத்தாக தற்போது இந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அரை மணி நேரத்திற்குள்ளாக உங்களுக்கான நிதி வந்து சேர்ந்து விடும் என்று நேரடியாக தெரிவித்ததாக ஒரு பரவ.
வேல்முருகன், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க.